நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் நம்ம தமிழ் வழி ஹிந்தி கல்வி வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பகுதி ஏழு வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இன்னைக்கு பகுதி எட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து மெல்லிய ஒலி, கனத்த ஒலி எழுத்துக்களை தான் பார்க்க போகிறோம். இப்போ ஹிந்தி எழுத்துக்களில் வந்து நம்ம க வரிசை, ச வரிசை, ட வரிசை, த வரிசை, ப வரிசை இருக்கு இல்லையா? அதில் வந்து இந்த ஃபஸ்ட்டாக வர லெட்டர்ஸ் வந்து மெல்லிய ஒலி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அடுத்தது பாருங்க க. இது க, கவில் அடுத்தது க சவுண்டு வரும் இல்லையா? க, கங்கை அப்படிங்கிற சவுண்டில் வர க, இது வந்து கனத்த ஒலியில் வருது. கங்கை என்பதில் உள்ள காவை போன்றும் இதை உச்சரிக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ச, ச இது வந்து மெல்லிய ஒலியில் வருது. இதில் வந்து ச வரிசையிலே ஜ இருக்கு பாருங்க, ஜாடி அப்படிங்கிற வார்த்தையில் இருக்க அந்த ஒலியை போல இந்த ஜ இந்த எழுத்தை நம்ம உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க ட, ட வரிசையில் ஃபஸ்ட்டு ட வந்து மெல்லிய ஒலியிலையும், அடுத்தது இந்த ட படம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ட சவுண்டு வருது இல்லையா, அந்த ட போல உச்சரிக்கிறோம் இந்த டா. இது வந்து கனத்த ஒலியில வருது. அடுத்தது த, த நார்மலாக தண்ணி அப்படி சொல்கிறோம் இல்லையா, அந்த த. அதுலேயே த, த சொந்தம், சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சவுண்டு வருது இல்லையா, த சவுண்டு, அதை தான் என்பதில் உள்ள தவை போன்றும் இந்த மாதிரி சவுண்டு வருது. இது கனத்த ஒலி. அடுத்தது ப, ப வரிசையில் ஃபஸ்ட்டு ப, இது வந்து மெல்லிய ஒலியில் வருது. அடுத்தது ப, நம்ம பலசாமி அப்படின்னு சொல்கிறாங்க. பலசாமி, பலசாலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி என்பதில் உள்ள பாவை போன்றும் உச்சரித்தல் வேண்டும். இந்த மாதிரியும் இதை உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, இதுக்கெல்லாமே கரம், கரம் அதுக்கு வந்து மீனிங் சூடான. நம்ம இந்த கனத்த ஒலி இருக்கு இல்லையா, அதெல்லாம் எப்படி அதோட வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஜகத், ஜகத் அப்படின்னா உலகம். அதுக்கப்புறம் இந்த டாண்ட், டாண்ட் அப்படின்னா அதட்டு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது தமக், தமக் அப்படின்னா பிரகாசம். பரஷ், பரஷ் அப்படின்னா வருடம். இந்த எழுத்துக்கு எல்லாமே இங்கே வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் எழுதி வச்சுட்டு நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.